Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. பிரதமர் நரேந்திர மோடியை பிரியங்கா காந்தி பெர்லினில் வைத்து சந்தித்த போது அவர் கால்களை பளிச்சென காட்டியபடி அமர்ந்திருந்ததை வைத்து இன்னும் ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தென்னகத்துக்காரர்களுக்கு பிரியங்கா கால் மேல் கால் போட்டு மரியாதை குறைவாக உட்கார்ந்திருந்தார் என்றுதான் என்ன தோன்றுகிறது. ஆனால் வடக்கிலோ வளவளவென்ற தனது காலை கவர்ச்சிகரமாக பிரியங்கா காட்டியது தப்பு என்று சொல்கிறார்கள். அதே சமயம் ஒரு ஆண் முன்பு, அதுவும் பிரதமர் முன்பு எப்படி கால் மேல் போட்டு உட்காரலாம் என்பது அவர்களின் கோபம். வடக்கில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு தெனாவட்டாக உட்காரும் பழக்கம் அதிகம் உண்டு. தெற்கில் அப்படி பார்க்க முடியாது. கால் மேல் கால் போட்டால் மரியாதை குறைவு என்பது நம்மவர்களின் ரத்தத்தில் ஊறிய ஒன்று. ஆனால் வடக்கில் அப்படி கிடையாது. அதே சமயம் அதிலும் ஆணாதிக்கம் உண்டு. கவர்ச்சி பிளஸ் கால் மேல் கால் தப்பு. வடக்கில் ஆண்கள் கால் மேல் கால் போட்டால் தப்பாக பார்க்க மாட்டார்கள். அங்கு கால் மேல் கால் போட்டு ஏகத்தாளமாக ஒய்யாரமாக ஆண்கள் அமருவது ரொம்ப சகஜம். அப்படித்தான் உட்காரவும் செய்வார்கள். ஆணாதிக்கம். ஆனால் ஆண்கள் தான் கால் மேல் கால் போட்டு உட்காரலாம், பெண்கள் உட்கார முடியாது, கூடாது. மீறி உட்கார்ந்து விட்டால், அதிலும் பிரியங்கா மாதிரி காலை காட்டிக்கொண்டு உட்கார்ந்து விட்டால் அவ்வளவுதான், பாய்ந்து விடுவார்கள். காரணம், கால் போடுவதிலும் ஆணாதிக்க மனப்பான்மை பெரும்பான்மையாக இருப்பதால். ராஜ்நாத் சிங். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் உட்கார்ந்திருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? மனுஷன் காலை தூக்கி தலையை தொழுவது போலத்தான் எப்போதும் உட்கார்ந்திருப்பார். அவர் நல்ல உயரம் வேறு. எனவே கால் மேல் கால் போட்டு செருப்பு மூஞ்சியில் அடிப்பது போல உட்கார்ந்திருக்கும் அவரை பார்த்தாலே என்ன இப்படி உட்கார்ந்திருக்கிறார் என்றுதான் நமக்கு தோன்றும். விஜயகாந்தை பார்க்க வந்தபோது, ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோது பாஜக, தேமுதிக, பாமக இணைந்து கூட்டணி வைத்த காமெடி அரங்கேறியது. அப்போது விஜயகாந்த் வைகோவுக்கு நடுவே ராஜ்நாத் சிங் உட்கார்ந்திருந்தார். மேடையில் இருந்த எல்லோரும் மரியாதையாக அமர்ந்திருக்க செருப்பு எதிரில் இருப்பவர் முகத்தில் தெரியும் வகையில் ராஜ்நாத் அமர்ந்திருப்பதை அனைவரும் வித்தியாசமாகவே பார்த்தனர். அகிலேஷும் அப்படியே. முலாயம் சிங் யாதவின் மகன் அகிலேஷ் யாதவும் கூட அப்படித்தான். கால் மேல் கால் போட்டபடிதான் பெரும்பாலும் காணப்படுவார். கால் மேல் கால் போட்டபடி அமர்ந்திருப்பதை ஒரு ஸ்டைல் ஜகான் மாதிரியே மாற்றியிருப்பார்கள் வட இந்திய அரசியல்வாதிகள். அத்வானி, மோடி. பிரதமர் மோடி, அத்வானி ஆகியோரும் கூட கால் மேல் கால் போட்டு அமரக்கூடியவர்கள்தான். அதனால் அதில் மரியாதை குறைவு பெரிதாக தெரியாது. எல்லோர் முன்பும் அவர்கள் அப்படி அமர்வது இல்லை.
ஸ்டாலின் முன்பு கால் போட்ட ராகுல். முன்பு டெல்லியில் ராகுல் காந்தியை திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் சந்தித்த போது ராகுல் காந்தி கால் மேல் கால் போட்டு அமர்ந்தபடி பேசினார். மறுபக்கம் ஸ்டாலின் இயல்பாக அமர்ந்திருந்தார். இத்தனைக்கும் ராகுலை விட வயது மூத்தவர் ஸ்டாலின். இதுவும் கூட சர்ச்சையாக கிளம்பியது. காலும் தொடையும் தான் பிரச்சனை. இது பெரிய லிஸ்ட். இப்போது பிரியங்கா காலை காட்டிவிட்டார், தொடையை காட்டிவிட்டார் என்பதால் தான் ட்ரோல் ஓவராக இருக்கிறது. இதைவிட முக்கியமாக பிரதமர் முன்பு ஒரு பெண் எப்படி காலை தூக்கி போட்டு உட்காரலாம் என்பதும் வட இந்தியர்களும் விமர்சனமாக உள்ளது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.